சிகிச்சைகளுக்கு ஆயிரம் ரூபாய் நிவாரணம் அளிக்கும் என்ற நம்பிக்கை தலைமுறைகளின் நம்பிக்கை.
ஆதாரை பதிவிறக்கம் செய்யவும், ஆதார் மறுபதிப்புக்கு ஆர்டர் செய்யவும், முகவரியை புதுப்பிக்கவும், ஆதாரைச் சரிபார்க்கவும் மற்றும் ஆஃப்லைன் இ கே ஒய் சி மற்றும்
முப்பத்தி ஆறு வருடங்களுக்கு மேலாக ஒரு கோடிக்கும் மேலான திருப்தியான வாடிக்கையாளர்கள் சென்றடைக்கின்றனர். நம்பிக்கை என்றால் கஸ்தூரி, நிவாரணம் என்றால்
உங்க வண்டி இன்சூரன்ஸ் எக்ஸ்பயர் ஆயிடுச்சு.
வெட் ஐ உருவாக்கவும் அல்லது கியூஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்யவும் உதவும் வகையில், உங்கள் விரல் நுனியில் ஆதார் சேவைகளின் வரிசையை இந்த பிரிவு உள்ளடக்கியது.
சீனி மாமா ஃபோன் பண்ணி சொல்லு, ஒரு நாள்ல ரினியூ பண்ணிடுவேன். தம்பி, ஒரு பொருள் வாங்கும்போது நாலு பேர்கிட்ட கேட்டு தான் வாங்கணும். ஆனா இந்த வாட்டி இன்சூரன்ஸ் பேக்கு கிட்ட கேட்டு இப்பயே ரினியூ பண்ணிட்டேன். உங்க காசையும் மிச்சம் பண்ணலாம். பேக்கப் போல வருமா?
கழகத்தின் முதல் மாநில மாநாட்டை விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே நடைபெற அனுமதி கேட்டு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளார்.
இந்த தனிப்பயனாக்கப்பட்ட பிரிவின் மூலம் உங்கள் ஆதார் மற்றும் தொடர்புடைய விவரங்களை உங்கள் மொபைலில் எடுத்துச் செல்லலாம் மற்றும் பயோமெட்ரிக் அல்லது ஆதார் பூட்டை நிர்வகிக்கலாம்.
விக்கிரவாண்டியை அடுத்த வி சாலை பகுதியில் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மாநாடு நடத்த திட்டமிடப்பட்டிருப்பதாக தேதிக்கு நீதிபதி ஒத்திவைத்தார்.
வரைபடம் அல்லது பின்கோடு அல்லது மாநிலத்தின் மூலம் தேடுவதன் மூலம் உங்களுக்கு அருகிலுள்ள பதிவு அல்லது புதுப்பிப்பு மையத்தைக் கண்டறியவும்.
சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட வழக்கை ரத்து செய்யக் கோரி
ஃபார்முலா போர் கார் பந்தயத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாடு பாஜக செய்தி தொடர்பாளர் ஏ என் எஸ் பிரசாத் சார்பில் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் ஆன்லைன் ஆதார் சேவை தொடர்பான கோரிக்கைகளின் நிலையை சரிபார்க்க ஒற்றை புள்ளி அணுகல். ஆதார் சேவைகளில் அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள் மற்றும் பயன்பாடு விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் மற்றும் பயன்பாட்டு அமைப்புகள் பற்றிய தகவல்கள் உள்ளன.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே தூக்கிட்ட நிலையில் பெண் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்தில் பெண்ணின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக கூறி உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மூன்றும் பெண் குழந்தைகள் என்பதால் கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி தகராறு.
திட்டம் துவங்கி பத்து ஆண்டுகள் நிறைவடைவதை ஒட்டி எக்ஸ் தளத்தில் பிரதமர் மோடி செய்தி வெளியிட்டுள்ளார்.
நீங்கள் தொலைதூர அல்லது நெட்வொர்க் இல்லாத மண்டலத்தில் இருந்தால், U I D A I உதவி மையத்திற்கு எஸ் எம் எஸ் அனுப்புவதன் மூலம் ஆதார் சேவைகளைப் பெறலாம்.
அதில் விளிம்பு நிலை சமூகங்கள், பெண்கள், இளைஞர்கள் என கோடிக்கணக்கானோர் இந்த திட்டத்தால் நிதி பரிவர்த்தனை அமைப்புக்குள் கொண்டுவரப்பட்டு பலன் பெற்றுள்ளதாக மோடி குறிப்பிட்டுள்ளார்.
உள்ள எந்த சொத்தையும் மத்திய அரசு கையகப்படுத்தாது என்றும் அவை தொடர்ந்து வக்பு வாரியத்தின் கட்டுப்பாட்டிலேயே இருக்கும் எனவும் வக்பு வாரிய திருத்த மசோதாவுக்கான கூட்டு நாடாளுமன்ற குழுத் தலைவர் ஜெகதாம்பிகா பால் தெரிவித்தார்.
குடியுரிமை ஒப்புதல் பின்வருவனவற்றைப் படித்து, "நான் சம்மதம்" பட்டனைத் தட்டுவதன் மூலம் உங்கள் ஒப்புதலை வழங்கவும். U I D A I உங்கள் ஆதார் எண் மற்றும் ஓ டி பி ஐ mAadhaar சேகரிக்கிறது.
இக்குழுவின் முதல் கூட்டத்தில் வக்பு வாரிய திருத்த மசோதாவில் உள்ள பல அம்சங்கள் குறித்து ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் கடுமையாக மோதிக்கொண்டனர்.
ஒன்று. mAadhaar விண்ணப்பத்தின் மூலம் நீங்கள் கோரும் போது உங்கள் பயோமெட்ரிக்ஸை பூட்டவும் திறக்கவும் இரண்டு.
சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடுப்புச் சட்டத்தின் கீழ் பதிவாகும் வழக்குகளில் கூட குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு ஜாமீன் வழங்குவதுதான் சட்டம் எனவும் சிறைக்கு அனுப்புவது தவிர்க்கப்பட வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது.
உங்கள் mAadhaar சுயவிவரத்தை புதுப்பிக்க மூன்று. அறிவிப்பு அறிக்கையைப் பார்க்க நான்கு. வெட் ஐ உருவாக்க மற்றும் பெற ஐந்து. ஆதாரை பூட்ட ஆறு.
சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கைதான ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரனின் உதவியாளர் பிரேம் பிரகாஷுக்கு ஜாமீன் வழங்க மறுத்த உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பையும் நீதிபதிகள் ரத்து செய்தனர்.
எந்த நிலை கோரிக்கையையும் சரிபார்க்க ஏழு. ஆதாரை பதிவிறக்கம் செய்ய அல்லது ஆதாரின் மறுபதிப்பை ஆர்டர் செய்ய உதவும் எட்டு. முகவரி புதுப்பிப்பு அல்லது முகவரி சரிபார்ப்பு கடிதம் கோரிக்கை சேவைகளுக்கான கோரிக்கையை சமர்ப்பிக்க உதவ U I D A I Aadhaar எண்ணைப் பயன்படுத்தி ஓ டி பி அடிப்படையிலான இ கே ஒய் சி அங்கீகாரம் மற்றும் புகைப்படம் உட்பட U I D A I C I D R மத்திய அடையாள தரவு களஞ்சியம் இலிருந்து உங்கள் எகைப் விவரங்களைப் பெறும்.
விவசாயிகளின் போராட்டம் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பதிவிட்ட இந்தி நடிகையும் இமாச்சல் பிரதேசத்தின் மண்டி தொகுதி பாஜக எம்பியுமான கங்கனா ரணாவத் குறித்து இமாச்சல் சட்டப்பேரவையில் ஆளும் கட்சி பாஜக எம் எல் ஏக்கள் வார்த்தை மோதலில் ஈடுபட்டனர். இதனையடுத்து காங்கிரஸ் மற்றும் பாஜக M L ஏக்கள் முழக்கமிட்டதால் அவையில் அமளி நிலவியது. பாலியல் அத்துமீறல்களுக்கு ஆளான அனைத்து பெண்களுக்கும் சக பெண்ணாகவும் ஒரு தாயாகவும் துணை நிற்பதாகவும் பாலியல் சுரண்டல்கள் இத்துடன் தடுக்கப்படட்டும் என்றும் நடிகை குஷ்பு தெரிவித்துள்ளார்.
உங்கள் ஆதார் எண்ணை சேகரிக்காமல், U I D A I மூலம் இ கே ஒய் சி அங்கீகாரம் செய்ய முடியாது, எனவே mAadhaar சேவைகளை வழங்க முடியாது.
சிறைத்துறை மட்டுமின்றி அனைத்து துறைகளிலும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முயற்சிக்கும் பெண்களை பாலியல் இச்சைக்கு இணங்க வைப்பது நடந்து கொண்டுதான் இருப்பதாக குற்றம்
மாற்றாக, பயனர்கள் வருகை தரவும் மூடவும் "நான் சம்மதிக்கிறேன்.